ரைட், உள்ளுக்குள்ளே வரைகே பாருங்கள், இப்படி ஒரு சோலையான ஒரு இயற்கையுடன் கூடியதனால நல்ல நிழல், பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. மாமரம், கரும்பு, கொய்யா, வாழை, பலா எல்லாம் இருக்கா. அதுக்கு ஒரு மினி ஒரு இருநூறு தொடக்கம் முந்நூறு மீட்டருக்குள்ளே அந்த பாடசாலையும் அமைஞ்சிருக்கு. எம்டியாக ஒரு ஸ்பேஸும் இல்லை, எல்லாமே வந்து வடிவாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் தோட்டம் தான். இங்கே பாருங்க, கரும்பு பாருங்க, காணியில் வீடு இருக்குது. அதை விட எல்லா வசதிகளும், குறிப்பாக மின்சார வசதி, மலசல கூட வசதி, போதுமான நீர் வசதி எல்லாம் உள்ளடங்களாக இந்த காணி அமைய பெற்றிருக்கிறது. எல்லாம் பலன் தரும் மரங்களோட, அதை விட தோட்டங்களை மேற்கொள்றதுக்கான மண் வளத்தோடு இருக்கிறதால இன்னும் இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இந்த காணொளியும் இன்றைய தினமும் ஒரு காணி, அதை விட வந்து வீட்டுடன் கூடியதான ஒரு காணி விற்பனை தொடர்பிலான காணொளியாகத்தான் அமையவிருக்கின்றது. அதன்படி இந்த எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள், நீங்கள் புதிதாக காணிகள் வாங்கணும் அல்லது வீடுகள் வாங்கணும் அல்லது வந்து காணிகளை விற்பனைப்படுத்தணும், வீடுகளை வந்து விற்பனைப்படுத்தணும், அவற்றை வந்து விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்போ இன்றைய தினம் வந்து முற்றுமுழுதாக ஒரு அழகான இயற்கையுடன் கூடியதான ஒரு சோலையான ஒரு காணி தான் வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்கின்றது. அப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களென்றால் kilinochchi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனகாம்பிகை குளம். உங்களுக்கு தெரியும், குளத்துடன் கூடியதான ஒரு அழகான இயற்கை அம்சங்கள் பொருந்தியதான ஒரு பகுதி தான். கிட்டத்தட்ட kilinochchi டவுனில் இருந்து வெறுமனே ஒரு நான்கு தொடக்கம் ஐந்து கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதே நேரம் ஏ நைன் ரோட்டில் இருந்து இந்த காணி அமைஞ்சிருக்கிற இடம் வெறுமனே ஒரு ஒன்று தொடக்கம் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. அப்போ நார்மலாக ஏ நைன் ரோட்ல இருந்து நாங்கள் இங்கே வாரேன்னு சொல்லி சொன்னால் ஆறு தொடக்கம் ஏழு நிமிடத்தில் நாங்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து போகக்கூடியதான ஒரு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு அழகான காணி தான். அதை விட இந்த காணி தொடர்பில் இருக்கக்கூடிய மேலதிகமான தகவல்கள் என்னன்றதை வந்து நாங்கள் டீப்பாக உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த காணின்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதான் இப்போ நாங்கள் எடுக்க போகிற காணி. இந்த காணிக்கு வாரதுக்கான பிரதான அந்த ஒழுங்கைக்காக நாங்கள் இப்போ நிற்கிறோம். நார்மலாக பெரிய அளவிலான கனரக வாகனங்களும் வந்து போகக்கூடிய அளவிலான ஒரு அகலமான வீதி தான். அப்போ வீதி வந்து ஒரு உள் ஒழுங்கையோ அப்படின்னு சொல்லி இல்லாமல் வீதியின் அளவும் வந்து போதுமான அளவு இருக்குது. அது ஒரு மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சரி வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம். இதுதான் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த காணின்ற முகப்பு. கிட்டத்தட்ட அதில் அந்த ஓலை அடைச்சிருக்கிறத காட்டு.
அதில் இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அங்கால எல்லையை பாருங்கள், அந்த மாமரம் ஒன்று நிற்குது. அந்த மாமரத்தின் எல்லை மட்டும் இந்த காணியினுடைய முகப்பு வரும். நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது மீட்டர் வரைக்கும் இதில் முகப்பு இருக்குமென்று நினைக்கிறேன். அப்படியே வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம். ரைட், உள்ளுக்குள்ளே வரைக்கே பாருங்கள், இப்படி ஒரு சோலையான ஒரு இயற்கையுடன் கூடியதனால நல்ல நிழல், பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. வாங்க. ரைட், சுற்றி வர தென்னை மரங்கள், வாழை, கமுகு எல்லாம் நிறைஞ்சு போயிருக்கு. இதுதான் இந்த காணிக்குள்ளே இருக்கக்கூடிய வீடு. இப்போ இதில் வந்து இரண்டரை ஒரு ஹோல் கிச்சனோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ அவுட் ஹோல் வந்து நார்மலாக தகரத்தில் இறக்கி இருக்கிறாங்க. அதையும் அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட கிணறு இருக்குது, மின்சார வசதி இருக்குது, மலசல கூட வசதி இருக்குது. இப்போ எல்லா வசதிகளும் இந்த காணியில் வந்து இடம்பெற்றிருக்கிறதால அதுவும் இந்த காணி சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த காணியை சுற்றி வர பார்ப்போம்னு சொன்னால் அநேகமாக எல்லாம் பச்சை பசையில் என்று சொல்லி தான் இருக்குது. எல்லாம் பலன் தர மரங்களோட, அதை விட தோட்டங்களை மேற்கொள்றதுக்கான மண் வளத்தோடு இருக்கிறதால இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் அதை. ஆ அதில் கொச்சி மிளகாய் எல்லாம் வச்சுருக்குறாங்க நினைக்கிறேங்க. மாமரம், கரும்பு, கொய்யா, வாழை, பலா எல்லாம் இருக்கா. நல்ல பெரிய கிணறு. தோட்டத்திலேருந்து நீங்கள் எல்லாம் செய்து வடிவாக செய்யக்கூடிய அளவு, இந்த காணிக்குள்ளே செய்யக்கூடிய அளவில் நல்ல தண்ணி வளத்தோடு இருக்குது. தண்ணியை பாருங்க, பக்கத்துலேயே இருக்குது. அந்த ஏரியாவே வந்து ஒரு குளத்தை அண்மித்த ஒரு பகுதியாக இருக்கிறதால வந்து இங்கே நார்மலாகவே ஒரு இயற்கையுடன் கூடியதான ஒரு சூழமைப்பு இருக்குது. அது மாதிரி தண்ணியும் வந்து நிலத்தடி நீர் மட்டம் வந்து கிட்டடியில் இருக்குது. அதுவும் ஒரு சிறப்பான விஷயம். இதில் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் வாழைகள், கப்பல் வாழை, இதர வாழை, கதலி வாழை எல்லாமே இருக்குது. எம்டியாக ஒரு ஸ்பேஸும் இல்லை, எல்லாமே வந்து வடிவாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் தோட்டம் தான். இங்கே பாருங்க, கரும்பு பாருங்க, பத்த மாதிரி கரும்பு நிற்குது. நாங்களும் போய் ஒரு தடியை கொண்டு போவோம், கொண்டு போய் வீட்டை வைப்போம். ஃபுல்லாக கரும்பு தான், கரும்பு காடுன்னு தான் சொல்லலாமா. இப்படியே பின்பக்கம் போவோம், உங்களுக்கு அந்த எல்லையை காட்டுறேன்னு வாங்குவோம்.
பின்னுக்கு அப்படியே ஒரு லைனுக்கு கரும்பை வச்சுருக்குறாங்க, நல்ல வடிவாக இருக்குது. அதையும் பார்க்க ஒரு சைட்டுக்கு வாழை வச்சுருக்குறாங்க. ரைட், அப்படியே பாருங்க, இந்த காணியினுடைய பின்பக்கத்துக்கு வந்திருக்கிறோம். பின்பக்க எல்லையை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயும் வந்து நிறைய எம்டியான ஸ்பேஸ் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் விரும்பின வகையில் வந்து உங்களுக்கான பயிற்சிகள், தோட்டங்களையோ இல்லாட்டி எதையும் வந்து செய்யக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அங்கால மற்ற சைட்டில் வந்து அதுலேயும் கரும்பு வச்சுருக்குறாங்க. இந்த சைட்லேயும் வந்து பெரிய அளவில் கரும்பு வச்சுருக்குறாங்க. இந்த சைட் பாருங்க, இதுவும் அந்த காணியின் எல்லையை பாருங்க, அந்த இன்னும் எல்லை இருக்குது. காணியின் எல்லையை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் தாராளமான ஸ்பேஸ் இருக்குது. நான் இந்த பரப்பளவு சம்மந்தமாக நான் சில விஷயங்களை சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த காணியின் மொத்த பரப்பளவு பத்து பரப்பு, அதாவது அரை ஏக்கரை விட கூடுதலான பகுதியை கொண்டதாக இந்த காணியின் மொத்த பரப்பளவு இருக்குது. முன்பகுதி வந்து தங்களுடைய குடியிருப்பு தேவைக்காக பயன்படுத்துகிறோம். அதை விட காணியின் மொத்த பகுதி ஃபுல்லாகவே ஒரு சோலையான ஒரு இயற்கையுடன் கூடியதாகத்தான் இருக்குது. அதிகம் வந்து வாழை, தென்னை, கமுகு, அது மாதிரி கரும்பு செய்கையை வந்து பிரதானமாக இதுக்குள்ளே செய்கிறோம். அது மாதிரி வீட்டின் இந்த காணியின் மெட்ட சைட் வீட்டின் இடது பக்கத்தில் குறிப்பிட்ட அளவான தோட்டத்திலையும் தோட்டமும் செய்யணும். அதில் வந்து பைத்த, மிளகாய், ஓ அது அப்படியான சில தோட்டம் தோட்டம் சார்ந்த சில பயிற்சிகளும் செய்யணும். இப்போ அதையும் நாங்கள் அதில் போய் பார்க்கலாம். இப்போ அது வந்து இந்த சீசன் முடிஞ்சு ஓஞ்சிட்டு பின்னி அடுத்த நேரம் அதில் வந்து பயிற்சியை செய்ய போகிற மாதிரி சொல்லியிருந்தவே, இப்போ அதையும் நாங்கள் அந்த சைடும் போய் பார்க்கலாம். சரி, இப்போ நாங்கள் காணின்ற இந்த இடது பக்கத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்குள்ளே தோட்டங்கள் நார்மலாக செய்யணும். இதில் வண்டி, பைத்தை, புடோல், அது மாதிரி மிளகாய், கத்தரி, இப்படியான சின்ன சின்ன பயிற்சிகை நடவடிக்கைகளும் செய்கிறோம்.
அந்த
சரி, நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ காணி தொடர்பிலான முழுமையான வீடியோ வந்து நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அப்போ காணியில் வீடு இருக்குது, அதை விட எல்லா வசதிகளும், குறிப்பாக மின்சார வசதி, மலசலக்கூட வசதி, போதுமான நீர் வசதி எல்லாம் உள்ளடங்களாக இந்த காணி அமைய பெற்றிருக்கிறது. அதை விட பார்த்தீங்கன்னா முற்றுமுழுதாக ஒரு சோலையான அமைப்பு. சரியா, கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் தென்னை தனியாக ஒரு அறுபது தென்னை கிட்ட இதுக்குள்ளே நிற்குது. அதில் வந்து முப்பதுலேருந்து நாற்பது தென்னைகள் தற்போது வரை காய்ச்சி கொண்டிருக்கிறதாக வந்து உரிமையாளர் சொல்லியிருக்கணும். அதே மாதிரி வாழையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கம் வாழை வாழை பெரிய அளவு செய்கை செஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி கரும்பு செய்கையும் செய்திருக்கிறோம். அதை விட இந்த காணியின் அமைவிடம் தொடர்பிலையும் சில தகவல்களை சொல்லிக் கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னதை போல் கிளிநொச்சி டவுன் நான் நினைக்கிறேன் இதிலிருந்து ஒரு நாலு தொடக்கம் நாலரை கிலோமீட்டருக்குள்ளே வரும். அது மாதிரி கிளிநொச்சி பொது வைத்தியசாலை வெறுமனே ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அமைய பெற்றிருக்கு. அதே மாதிரி கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் மகா வித்தியாலயம் இதிலிருந்து மூன்றாவது நான்காவது காணியில் அமைய பெற்றிருக்கு. வெறுமனே ஒரு இருநூறு தொடக்கம் முந்நூறு மீட்டருக்குள்ளே அந்த பாடசாலையும் அமைஞ்சிருக்கு. அப்போ அதிகமான எல்லா வசதிகளும் அமைய பெற்ற ஒரு இடமாகத்தான் இந்த காணி அமைய பெற்றிருக்கிறது. அப்போ இதனுடைய விலைகள் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விலை வந்து ஒதுக்கி இப்போ பத்து பிறப்பு மொத்தமாக இருக்குது. இப்போ எழுபத்தி அஞ்சு லட்சம் இந்த காணியின் பெறுமதி வீட்டுடன் கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதான் ஃபிக்ஸ் பண்ணின ரேட்டு இல்லை. காணின்ற விலைகளை வந்து நீங்கள் நேரில் வந்து காணியை பார்த்து விலைகளை வந்து பேசி தீர்மானித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சீரியஸாக அதை வாங்க வேணும் என்று நினைக்கிறார்கள் மாத்திரம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். காணி தொடர்பில் மேலதிகமான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.